அதே மாதிரி ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை, என்னால் கடன் தாங்க முடியல, கடன் பிரச்சனையா இருக்கு, கடனா இருக்கு, ஒரு பெருமாளுடைய ஸ்தலம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு சிவன் ஸ்தலம் ஒன்று சொல்றேன், முருகனுடைய ஸ்தலம் சொல்றேன், அழகாபுதூர். சாமி பேரே படிகாசுநாதர்னு பேரு. அங்க வந்து அந்த சிவன் மேல காசை வச்சு அந்த காசை எடுத்துட்டு போய் வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு படிகாசுநாதர். காசு இல்லாம ஒரு சிவபக்தர் வந்து அந்த கோயில்ல தண்ணி தூக்கிட்டு வந்து டெய்லி வந்து அர்ச்சனை பண்ணியிருக்காரு. அந்த அவர் காசு இல்லாத காலத்துலயும் பசியினுடைய வறுமை காலத்துலயும் கொண்டாந்து இறைவனுக்கு தண்ணி ஆத்துல இருந்து எடுத்தாந்து வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணியிருக்காரு. ஒரு நட பசி மயக்கத்துல விழுந்து அந்த குடம் கீழே விழுந்துருச்சு. அந்த குடம் கொட்டுறப்ப தண்ணி ஊத்துறப்ப காசா கொட்டி இருக்குங்கிற. அந்த ஊர் வந்து கும்பகோணம் அருகில் சாக்கோட்டை அப்படிங்கிற ஊரு. அதுக்கு பக்கத்துல அழகாபுதூர். நீங்க நெட்ல அடிச்சீங்கன்னா வந்துடும். சங்கு சக்கர முருகன்னு பேரு. இந்த சாமி சிவனுடைய பேரு படிகாசுநாதர். சார் கடனா இருக்கேன், பணமா வரல, கடன் அடையல, வருமானமே இல்லை, எந்த வேலைக்கு போறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்க இந்த சிவன் கோயிலுக்கு, இந்த முருகன் கோயிலுக்கு நீங்க வரணும். அழகாபுதூர் முருகன் கோயில், அழகாபுதூர் படிகாசுநாதரை வந்து வணங்கிட்டு வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும்.